அவர் சந்தித்ததே முதல் முதல் வந்து ஒரு பஞ்சாயத்தில் தான் சந்தித்தேன். அதாவது அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து வருஷத்துக்கு ஒரு படம் பண்ண மாட்டாங்க. அப்போ என்ன நடந்ததுன்னா, நாட்டுக்கு ஒரு நல்லவன் தீபாவளிக்கு 21 நாளைக்கு முன்னால் ரிலீஸ் ஆச்சு. ரஜினிகாந்துடைய நாட்டுக்கு ஒரு நல்லவன் ரிலீஸ் ஆகி 2 வாரம் கழிச்ச உடனே ஆல்பர்ட் தியேட்டரில் தளபதிக்கு ரிசர்வேஷன் போட்டாங்க. அன்னைக்கு தான் முதல் முதல்ல அவர் வீட்டுக்கு நான் போகிறேன். அடுத்த நாள் காலையில் போனேன். போனோன்னு சொன்னார், இல்லை இல்லை நேற்றுக்கு நீங்கள் வந்து என்னையே வந்து கூப்பிட்டு இப்படி தான் செய்யணும் அப்படின்னு மட்டும் சட்டம் போடுற மாதிரி போட்டீங்களே, எப்படி நீங்கள் அந்த மாதிரி செஞ்சீங்கன்னு கேட்டதுக்கு நான் அந்த இடத்துல சொன்ன வார்த்தை எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. ரஜினி சாருக்குன்னு தனி சட்டமெல்லாம் கிடையாது அப்படின்னு ஒரு சில அன்னைக்கு நான் சொன்னேன். அப்போ ரொம்ப சிரிச்சுக்கிட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சது நீங்கள் இந்த மாதிரி சொன்னது, அதனால் நம்ம we are friends from today அப்படின்னு அவர் வீட்டில் உட்காந்து நடிகர் படம் ஓடணும் அதை பற்றி எந்த காலத்துலையும் சங்கடப்படவே மாட்டார். இன்னும் சொல்ல போச்சுன்னு சொல்லிட்டுனா அப்படியா நல்லா போகுதா அப்படின்னு கேட்பார வழிய அவர் அதனால ஏன் ஓடுது, என்ன அந்த படத்தில் இருக்கிற இது ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன இப்படி வேணா பேசுகிற வழியா ஓடுதேன்னு பொறாமப்படவே மாட்டார் அவர்.
படையப்பா, உன் ஸ்டைல இந்த ஊர் பார்த்து கொஞ்சம் கேப் ஆயிடுச்சு. மறுபடியும் உன் ஸ்டைல காமிச்சேன்னு வச்சுக்க,
அப்பதான் எல்லாரும் பயப்படுவாங்க. ஆமாங்கிற.
என்னடா நீ என்ன பெரிய ஆர்டிஸ்டா பெரிய ஹீரோவா? இப்போதான் வந்திருக்கேன், 4-5 படம் பண்ணிருக்கேன், உங்களெல்லாம் எத்தனை பேர் பார்த்துருக்கேன்டா, ரோட்ல அலையண்டா நீங்கெல்லாம், கேரக்டர் கிடையாது ஒன்றும் கிடையாது, போடா. இந்த மாதிரி நான் என்ன தப்பு பண்ணேன், இவ்வளோ அவமானப்படுத்தாருன்னு சொல்லிட்டு ஏவிஎம் ஸ்டுடியோல இருந்து அப்படியே நடந்து வர்ற பஸ்ல போறவங்க எல்லாம் இது எப்படி இருக்கு இது எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க.
சிவாஜி சார் சொன்னது ஞாபகம் உண்டு. நல்ல படங்க கொடு, உன் காலண்டா உன் காலம்.
சத்தம் கேட்கல. வாழ வைத்த தெய்வங்களான தமிழக மக்கள்
இதுதான் சார் சாவுறானுங்க. ஐயோ ஐயோ ஐயோ.
எங்களுடைய
சிவாஜி ராவ்.
எனக்கு இன்னொரு பேர் இருக்கு.
Sir, super one Rajini இந்த ப்ரோக்ராமுக்காக முதல் முறையாக உங்களை தான் சார் நம்ம பேட்டி எடுக்க வந்திருக்கோம். ஏன்னா ரஜினியை பற்றி முழுமையாக வந்து எனக்கு தெரிஞ்சு சினிமா துறையில் அவருடைய படங்கள் வசூல் ரீதியாக தெரிஞ்ச உண்மையான நபர் முதல் ஆளாக உங்களை சொல்லலாம். Welcome sir. Sir, ரஜினிகாந்தோடைய உங்களுடைய முதல் அனுபவம் எப்போ சார் நான் சந்திச்சிங்க, எப்படி நடந்தது?
அவர் சந்தித்ததே முதல் முதல் வந்து ஒரு பஞ்சாயத்தில் தான் சந்தித்தேன். அதாவது அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து வருஷத்துக்கு ஒரு படம் பண்ண மாட்டாங்க. ஒவ்வொரு நடிகருடைய படங்கள் ஒரே நாளில் 2 படம் ரிலீஸ் ஆகும், 2 வார கேப்பில் படம் ரிலீஸ் ஆகும். அப்படியெல்லாம் இருந்த காலகட்டத்தில் டிஸ்ட்ரிபியூட்டர் அசோசியேஷனுடைய தமிழ்நாடு தலைவராக நான் இருந்தப்போ நான் சிந்தாமணி முருகேசன் நாங்கள்லாம் இருந்துக்கும்போது அந்த அசோசியேஷன் இருக்கும்போது நாங்கள் ஒரு அப்போ ஒரு தீர்மானம் வச்சுருந்தோம். எப்படின்னா, ஒரு ஹீரோனுடைய படம் ஒரு படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அதுலேருந்து 4 வாரம் கழிச்சு தான் அந்த ஹீரோனுடைய அடுத்த படம் ரிலீஸ் பண்ணணும். ஏன்னா தொடர்ந்து 2 படம் வந்துன்னா ஓடுற படம் பாதிக்கப்படுதுன்னு சொல்லி அப்போ ஒரு சிஸ்டம் நாங்கள் ஃப்ரேம் பண்ணி வச்சோம். அப்போ என்ன நடந்ததுன்னா, நாட்டுக்கு ஒரு நல்லவன் தீபாவளிக்கு 21 நாளைக்கு முன்னால் ரிலீஸ் ஆச்சு. ரஜினிகாந்துடைய நாட்டுக்கு ஒரு நல்லவன் ரிலீஸ் ஆகி 2 வாரம் கழிச்ச உடனே ஆல்பர்ட் தியேட்டரில் தளபதிக்கு ரிசர்வேஷன் போட்டாங்க. உடனே நாங்கள் காஸ்மோபாலிட்டன் கிளப்பில் மீட்டிங் போட்டோம். டிஸ்ட்ரிபியூட்டர் மீட்டிங் அடுத்த நாள் காலையில எல்லாம் போட்டு சண்டே அன்றைக்கி, இன்னும் சொல்ல போனால் ஞாயிற்றுக்கிழமை டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் நாங்கள் வந்து மீட்டிங் போட்டோம். மீட்டிங் போட்டு ரஜினிகாந்த் சாரையும் ஜிவி சாரையும் அந்த மீட்டிங் வர சொன்னோம். 2 பேருமே அங்கே வந்தாங்க. ரஜினி சார் ஜிவி சாரும் வந்தாங்க. எப்படி நீங்கள் படத்தை போடலாம், நீங்கள் 4 வாரம் கழிச்சு தானே போடணும்னு நம்ம எல்லோரும் சேர்ந்து முடிவு எடுத்திருக்கோம். இப்போ நீங்கள் 3ஆவது வாரம் முடிஞ்சோன்னே இந்த படம் போட்டிங்களே, எப்படி நீங்கள் மீறலாம் நம்ம எல்லாம் போட்ட சட்டத்தைன்னு கேட்கும்போது, சார் அந்த படம் ரொம்ப சுமாராக போச்சு, அதனால தான் 3 வாரத்தில் இது ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னாங்க. இல்லை எப்படி இருந்தாலும் நீங்கள் அந்த தயாரிப்பாளர்கிட்ட ஒரு லெட்டர் வாங்கிட்டு வரணும், எனக்கு நோ அப்ஜெக்ஷன் லெட்டர் வாங்கிட்டு வரணும் நீங்கள் சொன்னதுக்கப்புறம் ரஜினி சாரு ஜிவி சாரு நாங்கள் அங்கே மீட்டிங்லேயே இருந்தோம். சரி 1 ஹவரில் அந்த லெட்டர் வாங்கிட்டு வரணும்னு சொல்லி 2 பேரும் கிளம்பி போய் அவரை போய் பார்த்து, ரவிச்சந்திரன் பெங்களூர், அவர் கன்னட ஹீரோன்னு நினைக்கிறவர், அவர் வந்து அந்த படத்தினுடைய ப்ரொடியூசர், அவங்க அவர் லெட்டர் கொடுத்து அனுப்பிச்சார். எனக்கு நோ அப்ஜெக்ஷன், தீபாவளிக்கு தளபதி வர்றதில்ல அப்படின்னு சொல்லி போட்ட உடனே அந்த லெட்டரை கொண்டு வந்து கொடுத்தாரு. கொடுத்துட்டு ரஜினி சார் வந்துட்டு நாளைக்கு நீங்கள் வாங்க வீட்டில் உங்களை பேசணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஓகேன்னு அன்னைக்கு தான் முதல் முதல்ல அவர் வீட்டுக்கு நான் போகிறேன். அடுத்த நாள் காலையில் போனேன். போகணுன்னு சொன்னார். இல்லை இல்லை நேற்றுக்கு நீங்கள் வந்து என்னையே வந்து கூப்பிட்டு இப்படி தான் செய்யணும் அப்படின்னு மட்டும் சட்டம் போடுற மாதிரி போட்டிங்களே, எப்படி நீங்கள் அந்த மாதிரி செஞ்சீங்கன்னு கேட்டதுக்கு நான் அந்த இடத்துல சொன்ன வார்த்தை எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. சார் என்னையை பொறுத்தளவில் ஒரு வியாபாரம்னு வரும்போது ரஜினிகாந்த் சாரு குள்ளமணி சார் ரெண்டும் ஒன்று தான், இதே வார்த்தையை தான் சொன்னேன். அதனால் சட்டம்னா உங்களுக்கும் குள்ளமணிக்கு ரெண்டு பேத்துக்கும் ஒரே சட்டம் தான், ரஜினி சாருக்குன்னு தனி சட்டமெல்லாம் கிடையாது அப்படின்னு ஒரு சில அன்னைக்கு நான் சொன்னேன். அப்போ ரொம்ப சிரிச்சுக்கிட்டே எனக்கு ரொம்ப பிடிச்சது நீங்கள் இந்த மாதிரி சொன்னது, அதனால் நம்ம we are friends from today அப்படின்னு அவர் வீட்டில் உட்காந்து சொன்னார். இதுதான் எங்களுடைய முதல் சந்திப்பு. அதுக்கு முன்னால் நான் சந்திச்சிருக்கேன். எப்படி சந்திச்சிருக்கேன்னா, கலைப்புலி தானுடைய எல்லா படத்துக்கும் நான் தான் வந்து ஃபைனான்ஸு. நீங்கள் இப்போ போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் முதல் முதல் யாருன்னு ஒரு படம் எடுத்தார். அந்த படம் வந்து 3 பேர் ப்ரொடியூசர், கலைப்புலி தானு, கலைப்புலி சேகர், வேலூர் சூரியன் ஒருத்தர். அவங்க 3 பேர் தான் அந்த யார் படத்தினுடைய ப்ரொடியூசருங்க. அந்த ஒரு படம் முடிஞ்சுன்னா அடுத்த படத்தில் அவங்க தனித்தனியாக படம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சூரிய தனியாக படம் எடுத்தார், சேகர் தனியாக படம் எடுத்தார், தானு தனியாக படம் எடுத்தார். தானுடைய முதல் படம் தனியாக எடுத்த படம் கூலிக்காரன். அந்த கூலிக்காரன்லேருந்து தானுடைய கிழக்கு சீமையில வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா 10 படம். இன்னும் சொல்ல போனால் விஜயகாந்த் சார் படமே அதில் 5-6 படம் இருக்கும். கூலிக்காரன், நல்லவன், தெருப்பாடகன், இந்த மாதிரி ஒரு 4-5 4-5 படம் விஜயகாந்த் சார் படமே இருக்கும். அந்த 10 படமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டைட்டில் நீங்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தெரியும், டைட்டில் முதல் எடுத்துன்னா நன்றி திரு ரஜினிகாந்த்னு போடுவார். அடுத்த நன்றி திருப்பூர் சுப்ரமணியன் தான் போட்டிருப்பார்.
ஏன்னா அந்த 10 படத்துக்குமே நான் தான் வந்து ஃபைனான்ஸ் பண்ணேன் அந்த காலத்தில். அப்போது அந்த டைமில் பூஜைக்கு ரஜினி சாரை கண்டிப்பாக எல்லா படத்துக்கும் தானு சார் கூப்பிடுவார். அந்த பூஜைக்கு முதல் முதல் கூலிக்காரன் பூஜைக்கிலிருந்து எல்லா படத்துக்குமே வந்து விஜயகாந்த் படமாக இருந்தாலும் ரஜினி சார் வந்து பூஜையில் குத்து விளக்கு ஏற்றி வைப்பார், வருவார். அப்போ நான் வந்து ரஜினி சார் தானு சார் எனக்கு கூட அறிமுகப்படுத்தி வச்சார். எல்லா படத்துக்கும் ரஜினி சார் வருவார், நானும் போவேன், ரெண்டு பேரும் குத்து விளக்கு ஏற்றி வைப்போம் தானுடைய எல்லா படத்துக்கும். எல்லா டைட்டில் கார்டுலேயும் முதல் ரஜினிகாந்த் சார் கார்டு, அடுத்த கார்டு என் பேரில் தான் இருக்கும். அப்படி தான் வந்து ரஜினி. ஆனால் அப்போல்லாம் வந்து பெரிய க்ளோஸாக நாங்கள் ரெண்டு பேரும் பேசுகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. பூஜையில் பேசுவோம், அதோட சரி. இந்த இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம், தளபதி படத்தினுடைய இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் தான் ரெண்டு பேரும் நெருங்கிய முறையில் நட்பானோம். அதுக்கப்புறம் ஒரு 20-25 வருஷம், அதாவது கபாலி ரிலீஸ் வரைக்கும் எப்படி தானு படத்தில் எங்களுடைய நட்பு ஆரம்பிச்சதோ அதே மாதிரி தானு படத்தின் மூலமாக தான் கொஞ்சம் எங்களுக்குள்ள ஒரு மனச்சங்கடம் வந்தது. அந்த கபாலி படத்தை பொறுத்தவரையில் நான் ஒரு இன்டர்வியூவில் கொடுத்துருந்தேன், ரிப்போர்ட்டரில், குமுதம் ரிப்போர்ட்டர்னு நினைக்கிறேன், கபாலி படம் வந்து சரியாக போகலை அப்படின்னு ஒன்று சொல்லி, அது வந்து தானு சாருக்கு ஒரு மன வருத்தமாகி அவர் இல்லை இல்லை நீங்கள் எப்படி இவ்வளோ பெரிய ஹிட் படத்தை நீங்கள் சுமாருன்னு சொல்லலான்னு சொல்லும்போது, சார் கோயம்புத்தூர் ஏரியா வாங்கின டிஸ்ட்ரிபியூட்டர் நீங்கள் கேளுங்க, அவர் என்ன விலைக்கு வாங்கியிருக்காரு, கம்மியாக தான் போயிருக்குன்னு சொன்னப்போ கொஞ்சம் அந்த டைமில் ரஜினி சாருக்கு எனக்கு கொஞ்சம் மன வருத்தம் வந்தது. ஆனால் அது அப்போயே சரியாக போச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு இன்னைக்கு வரைக்கும் ரெண்டு பேரும் நல்லா குட் புக்கில் தான் இருந்துகிட்டு இருக்கோம். எதாக இருந்தாலும் அவரும் பேசுகிறாரு, நானும் பேசிட்டு தான் இருந்துகிட்டு இருக்கிறேன். இது வந்து தளபதியிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் எங்களுடைய நட்பு நீடிச்சிட்டு தான் இருந்துகிட்டு இருக்கு. நான் அவர் எப்பவுமே என்ன பண்ணுவேன்னா, ஜனவரி 1ஆம் தேதி மட்டும் அவரை கூப்பிட்டு விஷ் பண்ணுவேன். அவருடைய பிறந்த நாளுக்கோ மற்ற ஒரு தீபாவளிக்கோ ஒரு பொங்கலுக்கோ விஷ் பண்ணவே மாட்டேன். ஜனவரி 1ஆம் தேதி காலையில் நான் ஃபோன் பண்ணி, ஜெயராம் இருந்த காலத்தில் இருந்தாலும் சரி, சுப்புவையா இருக்கிற காலத்துலையும் சரி, நான் ஃபோன் பண்ணி நான் பேசுகிறேன்னு சார்கிட்ட சொல்லிடுங்கன்னு மட்டும் சொல்லிட்டு வச்சிருவேன். நான் நேரடியாக பேச மாட்டேன். என்ன ஆனாலும் ஜனவரி 1ஆம் தேதி அன்றைக்கி காலையிலையோ மத்தியானமோ சாயந்தரமோ நைட் 11 மணி ஆனாலும் கூப்பிடுவார். திருப்பி கூப்பிட்டு ஹாப்பி நியூ இயர் சொல்லுவார், நானும் சொல்லுவேன். அதுதான் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் கட்டாயம் பேசுகிற நாள். மற்றபடி நான் சென்னை வந்தேன்னா சார்கிட்ட, சார் ஃப்ரீயாக இருக்கீங்களா, பேச வரலாமான்னு கேட்பேன். வாங்கம்பார், போவோம். மணிக்கணக்கில் நாங்கள் பேசிகிட்டு இருந்திருக்கிறோம் எத்தனையோ நாளில். அதெல்லாம் ஒரு அந்த நினைவெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சோம்னா ஒரு 10 நாள் உட்காந்து டிவி முன்னால் பேசிகிட்டே இருக்கணும்.
சார், நீங்கள் வந்து ரஜினிகாந்த் சார் படத்தை வந்து நேரடியாக வாங்கி விநியோகம் பண்ணியிருக்கீங்களா? எந்த மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அந்த படங்கள்லாம் உங்களுக்கு?
இதே முதல் படம் நான் பண்ண படம் மன்னன், பார்ட்னர்ஷிப்பில் பண்ணோம். நானும் கோயம்புத்தூர் ராயல் தேட்டர் அண்ணாச்சியும் 50-50 பார்ட்னர்ஷிப்பில் அந்த மன்னன் படம் பண்ணணும். அப்புறம் அதுக்கப்புறம் ரிலீஸ் ஆகி ஒரு வாரம் கழிச்சு அவர் அண்ணாச்சி இருந்துட்டு நீங்களே விலை போட்டு எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. அந்த படம் மன்னன் என்னாச்சுன்னா முதல் 2-3 நாள் ரொம்ப ஆவரேஜாக தான் போயிட்டு இருந்தது. அந்த காலகட்டத்தில் அந்த படத்தினுடைய விலை வந்து 30 லட்ச ரூபா மன்னனுடைய விலை. அது என்ன பண்ணார், அண்ணாச்சி இருந்துட்டு எனக்கு ஒரு 1 லட்ச ரூபா லாபம் கொடுத்துருங்க, கொடுத்துட்டு நீங்களே வச்சுங்க படத்தை அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாரு. நான் வாங்கிட்டேன். அந்த படம் மறுபடியும் வந்து பெரிய ஹிட் ஆச்சு. ஏறத்தாழ எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை, ஒரு 1 கோடி ரூபாய்க்கு மேலே அந்த படம் வசூல் பண்ணிச்சு. அந்த மாதிரி ஒரு பெரிய ஹிட் ஆச்சு. அதுதான் நான் வாங்கின முதல் ரஜினிகாந்த் படம்.
சார் அதற்கு பிறகு படங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கீங்களா சார் ரஜினிகாந்த்?
நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன், ஏராளமான படங்கள் பண்ணியிருக்கேன்.
சார் ரஜினிகாந்த் சார் வந்து எப்பயாச்சும் வந்து உங்ககிட்ட என்னுடைய படம் எப்படி போகுது, என்னால் உங்கள் ஏரியாவில் எப்படி போகுது அப்படின்லாம் கேட்டிருக்காரு அவங்கக்கிட்ட?
எல்லா படத்துக்கும் கேட்டிருக்காரு, எல்லா படத்துக்கும் கேட்டிருக்காரு. இன்னும் சொல்ல போனால் முத்துவனுடைய 100ஆம் நாள் விழாவிலேயே சொன்னார். அந்த படம் ரிலீஸ் ஆகி தீபாவளிக்கு ரிலீஸ் ஆச்சு. முத்து கூப்பிட்டார் அந்த அன்றைக்கி, படம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டார். சார் நல்லா இருக்குது சார், லேடிஸ் பெருசாக போகும் சார், இந்த படம் பெரிய ஹிட்டு தான் அப்படின்னு சொன்னேன். இல்லை மற்றவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாக சொல்கிறாங்களே அப்படின்னாரு. இல்லை இல்லை சார் டெஃபினட்டாக பெரிய ஹிட் ஆகுனேன். இது அதனுடைய 100ஆவது விழாவில் இங்கே கன்னிமரான்னு நினைக்கிறேன், தாஸ் பிரகாஷ் இருக்குன்னு எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை. அந்த விழா நடந்தது. அந்த விழாவிலே சொன்னார், இந்த படம் சூப்பர் ஹிட்னு சொன்ன முதல் நாள் திருப்பூர் சுப்பிரமணியம் சார் தான் அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த அளவுக்கு எல்லாம் ரெண்டு பேரும் எல்லா படத்துக்குமே கேட்பார். சிவாஜி படம் ரிலீஸ் ஆன உடனே சிவாஜி படம் வந்து காலையில் ரிலீஸ் ஆகிடுச்சு. மத்தியானமாக கூப்பிட்டாரு. கூப்பிட்டு எப்படி இருக்குது படம் அப்படின்னாரு. படம் நல்லா தான் சார் போயிட்டுருக்கு அப்படின்னா, நீங்கள் பார்த்தீங்க பார்க்கலினாரு. நைட்டு பார்த்துட்டு காலையில் என்னை கூப்பிடுங்க அப்படின்ட்டாரு. நைட் நான் படம் பார்த்தேன். எனக்கு அந்தளவுக்கு எனக்கு இம்ப்ரெஸ் பண்ணல அந்த படம். ஆனால் எப்படா காலையில் அவர்கிட்ட சொல்கிறது, ஏன்னா நான் எப்பவுமே அவர்கிட்ட வந்து எப்படி இருக்குங்கிற உண்மையை சொல்லிடுவேன். காலையில் யோசித்தேன், பேசல அவர்கிட்ட. தியேட்டரில் பார்த்து என்னுடைய தியேட்டரில் அந்த படம் போட்டிருந்தேன். பெரிய ரெஸ்பான்ஸ் தியேட்டரில். மார்னிங் ஷோ மேட்னி எல்லாம் பார்த்தீங்கன்னா 2 தியேட்டர் 3 தியேட்டர் கூட போச்சு. நான் நினச்சிட்டேன் நம்மளுடைய ரசனை தப்பாக இருக்குது, ஜனங்க ரசிக்கிறாங்க நல்லான்னு சொல்லிட்டு மத்தியானம் கூப்பிட்டாரு. என்ன காலையில் கூப்பிடுதுன்னா கூப்பிடல நீங்கள் அப்படின்னு. இல்லை இல்லை சார் காலையில் வேற ஒரு வேலையாக போச்சுன்னு சொல்லிட்டு, சார் படம் சூப்பர் ஹிட்டு, மக்கள் வந்து பெரிய அளவில் ரசிக்கிறாங்க அப்படின்னு. அப்போ கூட நான் வந்து படம் நல்லா இருக்குன்னு சொல்லலை, ஏன்னா எனக்கு அந்த என்னுடைய டேஸ்ட்டுக்கு அந்த படம் கொஞ்சம் கம்மியாக தெரிஞ்சுது. ஆனால் அது சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அந்த மாதிரி எல்லா படத்துக்குமே கேட்டிருக்காரு. இன்னும் சொல்ல போனால் நீங்களே கேட்டிருப்பீங்க, பேட்டை படம் ரிலீஸ்க்கு நான் வந்து அவருக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டு விட்டுருந்தேன். அவர் உடனே அதுக்கு சொன்னார், இந்த மாதிரி நீங்கள் சொன்னீங்கன்னா தமிழ்நாடே சொன்ன மாதிரி அப்படின்னு சொல்லி போட்டிருந்தார். அந்த அளவுக்கு என் மேலே ஒரு அன்பும் பிரியம் வச்சிருக்கிறவர். என்றைக்கு அவர் நல்லா இருக்கணும்னு தான் நான் அவர்கிட்ட ஏதாவது அவரை பற்றி நான் குறை சொல்லியிருந்தா கூட அவர் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் குறை சொல்லியிருப்பேன் ஒழிய வேறு எந்த நோக்கம் எனக்கு இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு என் மேலே ஒரு பிரியமும் அன்பு வச்சிருக்கிறவர். இன்றைக்கி நான் அந்த பிரியம் அன்பு அவர் மேலே இருந்துட்டு தான் இருந்துட்டு இருக்கேன். அதில் எந்த மாறுதலும் கிடையாது.
சார் எப்போவாவது வந்து மற்ற நடிகர்களுடைய படங்கள் எப்படி போகுது அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு அவங்கக்கிட்ட?
எப்பவுமே கேட்பார், எல்லா படத்தை பற்றியும் விசாரிப்பார், எப்படி போகுது என்ன ஏது அப்படிங்கிறத பற்றி. அவர் வந்து ஜென்ரலாக வந்து சினிமா அதான் சொல்ல அவர் தொழில் இருக்கிறாரு, என்ன நடக்குது இண்டஸ்ட்ரியில் அப்படி நாங்கள் ரெண்டு பேரும் பர்சனலாக சந்தித்து பேசும்போது நிறைய அந்த மாதிரி விஷயங்களை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். ஏன்னா அவர் வந்து தங்க கூண்டுக்குள்ள இருக்கிற கிளி மாதிரி, அவர் எல்லாத்தோடையும் போய் பழகி பேச முடியாது. சில குறிப்பிட்ட நண்பர்கள்ட்ட தான் கேட்க முடியும். அந்த வகையில் நான் அவர் நட்பு வட்டாரத்தில் ஒரு 20 வருஷம் இருந்தேன். நான்
சார் திரு ரஜினிகாந்த் அவர்கள்கிட்ட இருந்து நீங்கள் கற்றுக்கிட்ட விஷயம் என்ன? இல்லை நீங்கள் அவர்கிட்ட ஏதாச்சும் உங்களை வச்சு அவர் ஏதாச்சும் கற்றுக்கிட்டு இருந்திருக்காரா?
அவர்கிட்ட இருந்து நான் கற்றுக்கிட்ட மிகப்பெரிய விஷயம் எப்படின்னா, யாரையும் குறை சொல்லி பேசவே மாட்டார். இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே மற்ற படங்களுக்கு கேட்பார ஒழிய அந்த படம் ஓடுதுன்னு பொறாமப்பட மாட்டார். அந்த அவங்கள பற்றி குறை சொல்லி பேசவே மாட்டார். நானே நினைப்பேன், இல்லை இல்லை இவர்கிட்ட நம்ம இதை எடுத்து இந்த மேட்டர் எடுத்துக்கணும். ஏன்னா எப்பவுமே யாரை பற்றியும் எந்த காலத்துலையும் குறை சொல்லியே பேச மாட்டார். அது ஒரு வந்து மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அவர்கிட்ட. அப்புறம் அவருடைய எளிமை, எந்த உயரத்துக்கு போனாலும் அவர் வந்து அந்த எளிமையான அவருடைய உடை துணியெல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் வீட்டில் அவர் நாங்கள் சந்திக்கும் போது பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு கதரன் தான் போட்டிருப்பார். ரொம்ப எளிமையாக இருப்பார். அந்த எளிமையும் அவருடைய அடுத்தவங்களை குறை சொல்லி பேசாத குணமும் அவர்கிட்ட இருந்து எல்லாரும் கற்றுக்க வேண்டியது.
சார், இப்போது அவர் கூடவே வந்து பார்த்தீங்கன்னா அவர் படங்கள் ரிலீஸ் ஆன அன்றைக்கி இன்னொரு முன்னணி நடிகர் படம் கூட ரிலீஸ் ஆகிருக்கும். ஆனால் இவர் படத்தை விட அந்த இன்னொரு நடிகரோட படம் ஓடிட்டு இருக்கும்போது அப்போ ஏதாச்சும் நீங்கள் டிஸ்கஷன் பண்ணீங்களா, ஏன் நம்ம படம் அவங்களோட கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் பேசியிருக்காரா?
இல்லை, அவரே பேச சொல்லுவார், ஏன் நம்ம படத்தில் என்ன தப்பு இருக்குது, என்ன ஏது, எதனால வந்து கம்மியாக இருக்குது, இதெல்லாம் வந்து எப்படின்னா இண்டஸ்ட்ரியில் இப்போ இதுவாக பேசுறது அவர் வந்து இந்த மாதிரி எங்கள் மாதிரி ஆளுகிட்ட தான் அவர் கேட்டு தெரிஞ்சுக்குவார்.
இல்லை சார், இப்போ ஒரே இயக்குனர் ஒரே ப்ரொடியூசர் கூட இப்போ படம், இப்போ மன்னன் சின்ன தம்பி ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா சேம் டைரக்டர். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா மன்னனுடைய சின்ன தம்பி அதிக நாட்கள் ஓடி இருக்கு, உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி டிஸ்கஷனில் ஏதாச்சும் சொல்லியிருக்காரா?
இதில் டிஸ்கஷன் ஒன்றுக்கு இடம் இல்லையே. மன்னன் ரிலீஸ் ஆன காலகட்டம் வேறு, சின்னத்தம்பி ரிலீஸ் ஒரு 2 வருஷம் கழிச்சு ரிலீஸ் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன் நான். பிரபு சார் படம் ரிலீஸ் ஆகி அது அவர் வந்து சொன்னேன், அடுத்த நடிகர் படம் ஓடணும், அதை பற்றி எந்த காலத்துலையும் சங்கடப்படவே மாட்டார். இன்னும் சொல்ல போச்சுன்னு சொல்லிட்டுனா அப்படியா நல்லா போகுதா அப்படின்னு கேட்பார ஒழிய அவர் அதனால ஏன் ஓடுது, என்ன அந்த படத்தில் இருக்கிறது, இது ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன இப்படி வேணா பேசுகிற வழியா ஓடுதேன்னு பொறாமப்படவே மாட்டார் அவர்.
சார், நான் பல நடிகர்கள் வந்து அவருக்குள்ள சககால போட்டியாளர்களாக வந்திருக்காங்க, சக காலத்தில் படங்கள் வெளியிட்டிருக்காங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் தக்க வைத்த மாதிரி ஒரு இடத்த ஏன் மற்ற நடிகர்களால் தக்க வைக்க முடியல? ரஜினிகாந்த் வந்து காலத்துக்கு ஏற்றாற்போல் தன்னை அப்டேட் செஞ்சுக்கிட்டாருன்னு எடுத்துக்க முடியுமா?
இல்லை, அப்படி இல்லை. அவர் வந்து எப்படின்னா ஆரம்ப காலத்திலேருந்தே வந்து எல்லா தரப்பு ரசிகர்களும் ரசிக்கக்கூடிய ஒரு நடிகராக இருந்தார். அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இந்த மாதிரி ஆடியன்ஸு. இப்போ கமலஹாசன் எடுத்துனா ஹை கிளாஸ் ஆடியன்ஸ் அப்படின்ட்டு இருக்கோம். இப்போ எம்ஜிஆர் எடுத்துட்டிங்கன்னு சொல்லிட்டுனா கொஞ்சம் லோ கிளாஸ் ஆடியன்ஸ் அப்படின்னு இருப்போம். சிவாஜி எடுத்துட்டா ஹை கிளாஸ் ஆடியன்ஸ் அப்படிம்பாங்க. இப்படி ஆடியன்ஸ் பிரிப்பாங்க. ஆனால் எம்ஜிஆர் சிவாஜி காலத்துல ஆகட்டும், கமலஹாசன் ரஜினிகாந்த் ஆகட்டும், அவங்க நல்ல படத்தில் நடிச்சிருந்தாங்கன்னா, ஆக்ஷன் சப்ஜெக்ட் நடிச்சாங்கன்னா எல்லாரும் பார்ப்பாங்க. இப்போ கமலஹாசனுக்கு ஹை கிளாஸ் ஆடியன்ஸ்னால் சகலகலா படத்தை வந்து லோ கிளாஸ் ஆடியன்ஸ் பார்த்தான். ரஜினிகாந்துக்கு லோ கிளாஸ் ஆடியன்ஸ் போட்டுட்டுனா ரஜினிகாந்தோட எல்லா படத்தையும் எல்லா ஹை கிளாஸ்காரரும் பார்த்தாங்க. அதனால் இதெல்லாம் வந்து எப்படின்னு சொல்லிட்டுனா ஆடியன்ஸ் வந்து நல்ல படமாக இருந்தால் எந்த நடிகர் நடித்தா இருந்தாலும் பார்ப்பாங்கிறது காலங்காலமாக நடந்துட்டு இருக்கிறதுல இவங்க ரெண்டு விஷயத்துலையும் அதுதான் நடந்தது.
சார், ரஜினிகாந்த் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட இந்த 40-50 ஆண்ட காலமாக தன்னுடைய மார்க்கெட்டையும் சரி தன்னுடைய ரசிகர்கள் பட்டாலையும் சரி நிலைநிறுத்தி வச்சிருக்காரு. நடுவில் எவ்வளோ வீழ்ச்சிகளை சந்திச்சிருப்பார் நீங்களே உங்களுக்கே தெரியும். நிறைய சில படங்கள் நடுவில் வந்து கை கொடுக்கல, அவர் வந்து வீட்டுக்கு போயிட்டார், ரெஸ்ட் எடுக்க போகிறாரு, இதுக்கப்புறம் படம் நடிக்க மாட்டேன், பல விமர்சனங்கள்லாம் வந்தது. ஆனால் அந்த அந்த கேப்பை வந்து தக்க வச்சுட்டே இருக்காரு. இதுக்கு என்ன காரணம்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, காரணம் என்ன, அவர் தொழில் இருக்கிற ஈடுபாடு தான் காரணம். தன்னுடைய படம் வந்து ஃபெயிலியர் ஆகிடுச்சுன்னா கூட அடுத்தாப்புல எப்படி ஹிட்டு கொடுக்குறதுன்னு அப்படின்னு ஒன்று சொல்லி ரொம்ப இன்வால்மெண்ட்டோட சினிமா தொழிலை வந்து நேசித்து செஞ்சிட்ருக்காரு. அதுதான் காரணம், வேறு ஒரு காரணம் கிடையாது.
சார், வேட்டையன், அதுக்கு முன்னாடி ஜெயிலர், இதுக்கப்புறம் கூலி, இந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் இந்த வேட்டைன்ற ஒரு சராசரி படமாக அமைஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி எடுத்துக்க முடியுமா?
இந்த மாதிரி 100 படம் வந்தது, அவருடைய படம் 100 படம் வந்தது. ராகவேந்திரா வரைக்கும் பார்த்தீங்கன்னா 100 படம், அதுக்கப்புறம் படங்கள் வந்திருக்குது. இது காலங்காலமாக எல்லா நடிகருக்கும் இருக்கிற ஒரு விஷயந்தான். எல்லாமே சூப்பர் ஹிட் ஆகாது, எல்லாமே டப்பாவாகவும் இருக்காது. அதனால் இது வந்து அப்படின்னு சொல்லிட்டுனா, ஒரு ஜெயிலர் ஓடினா உடனே ஜெயிலர் அளவுக்கு வந்து வேட்டையன் ஓடணும், இல்லை வேட்டையன் சுமாராக போனால் இல்லை கூலி சுமாராக தான் இருக்கும், இப்படி எல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கிற மாதிரி ஒரு முட்டாள்தனம் ஒன்றுமே கிடையாது. சப்ஜெக்ட் அந்த சப்ஜெக்ட் மக்களை ஏற்றுக்கல. அதுக்குன்னா நாளைக்கு கூலி வந்து இண்டஸ்ட்ரீட்டாக கூட மாறலாம். இதெல்லாம் வந்து பேசியிருக்கவே முடியாது. இந்த படம் ஓடாததுனால மார்க்கெட் குறைஞ்சி போச்சா, இந்த படம் ஓடி இருக்கிறதுனால மார்க்கெட் ஏறிடுச்சா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது.
சார், இப்போது சூப்பர் ஸ்டார் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஆரம்பத்தில் இருந்து அவர் நம்ம சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம், அவருக்கு அடைமொழியாக இருக்குது, அதை மக்களும் கொண்டாடிட்டாங்க. எதற்காக வந்து வர்றவங்க எல்லாருமே வந்து அடுத்த சூப்பர் ஸ்டார், நாளைய சூப்பர் ஸ்டார்ன்ற மாதிரி சொல்ல வேண்டிய கட்டாயம் என்ன சார்?
யாரும் சொல்கிறது இல்லை சார்.
என்ன சார் கட்டாயம்?
அந்த எந்த ஹீரோ சொல்லியிருக்காங்க நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். எந்த ஹீரோ விஜய் எப்போ சொல்லியிருக்காரா நான் சூப்பர் ஸ்டார்னு சொல்லியிருக்காரா? ஏதாவது ஒரு மேடையில் விஜய் பேசியிருக்காரா? இல்லை அஜித் பேசியிருக்காரா? இல்லை கமலஹாசன் பேசியிருக்காரா? ஒன்றும் கிடையாது. இது இந்த வேலை இல்லாதவங்க பேசிகிட்டு இருக்கிறது தான் இந்த விஷயத்தை பற்றி. அவங்க யாரும் அவங்கவுங்க அவங்கவுங்க பட்டம் இருக்குது. உலக நாயகன்னு பட்டம் இருக்குது, அல்டிமேட் ஸ்டார்னு பட்டம் இருக்குது.
சார், இந்த சூப்பர் ஸ்டார்ன்ற விஷயத்துக்கு வந்து எல்லாருமே ரஜினி மாதிரி ஆகணும்னு ஆசைப்படுறாங்களா உண்மையிலே இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே?
சார், அது ஆசை இருக்குது தானே செய்யும் எல்லாத்துக்குமே. அதான் ஒரு பெரிய நடிகர், நாங்களும் ஒரு பெரிய நடிகர் ஆகணும்னு எல்லாரும் ஆசைப்பட தான் செய்வாங்க. அதில் என்ன தப்புன்னு இருக்குது அதில்?
சார், ரஜினிகாந்த் மற்றும் ரஜினி ரசிகர்கள்லாம் வந்து நீங்கள் எப்படி பார்த்துறீங்க? இந்த 50 வருஷ காலமாக பரவாயில்லைங்க, எப்படி இப்படியே இருக்காங்க அப்படின்ற மாதிரி ரசிகர்களை பார்த்து நீங்கள் இன்னும் திருப்தி அடைஞ்சிட்டு இருக்கீங்களா?
இல்லை இல்லை, அவங்க வந்து உண்மையிலே ரஜினிகாந்தனுடைய ரசிகர்கள் இன்றைக்கி அவர் அரசியலுக்கு வர்றான்னு சொல்ல காலத்துலேயும் கொண்டாடினாங்க. வரலன்னு சொன்னப்ப கூட அவங்க யாரும் வெளியில் போயிடல. அவங்களும் இன்றைக்கி ரஜினி ரசிகராக தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. அவருடைய ரசிகர்கள் எப்பவுமே கட்டுக்கோப்பாக தான் இருந்துட்டு இருக்காங்க.
சார், ரஜினிகாந்த் பற்றி ஒரே வார்த்தையில் சொன்னால் நீங்கள் என்ன சார் சொல்லுவீங்க?
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான்.
சார், thank you sir.
நன்றி, நன்றி.
நான் மீண்டும் பயணிப்போம் சார்.
நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.